Thaiveedu, April ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கவிநாயகர் வி. கந்தவனம் சிறப்பு பகுதி.
இலக்கிய இமயம் சரிந்தது. குமரகுரு கணபதிப்பிள்ளை. இலக்கிய வித்தகர் கவிநாயகர் கந்தவனம் அவர்கள் காலமானார். தமிழ்த் தேசியத்தை மனதார நேசித்தவர். இனம், மொழி, பண்பாடு, சைவ சமயம் ஆகியவற்றில் மிகுந்த அக்கறையுடையவர். செந்தமிழையும் சிவநெறியையும் உலகறியச் செய்யத் தம்மை முழுமையாக அர்ப்பணித்து வாழ்நாள் முழுவதும் உழைத்த பெருமகன், கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், நடிகர் என பன்முக ஆளுமை மிக்கவர். வானொலி, பத்திரிகை, கவியரங்கம், பட்டிமன்றம் மூலம் அனைவராலும் நன்கு அறியப்பட்டவர். அவரது இழப்பு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும். இதனை தாங்க முடியாது கனடிய தமிழ்ச் சமூகமும் இலக்கிய நண்பர்களும் உலகத் தமிழர்களும் ஏங்கித் தவிக்கின்றனர். சிறந்த கல்வியாளர் அமரர் கவிநாயகர் கந்தவனம் அவர்கள் கல்வி பாரம்பரியத்தினாலும் தமிழகத்தின் நிறைந்த புலமையின் செல்வாக்கினாலும் தமது கல்வி புலமையை வளர்த்து கொண்டவர். ஆரம்பக் கல்வியை நுணாவில் மேற்கு கணேசா வித்தியாசாலையில் தொடங்கி சாவகச்சேரி இரிபேக் கல்லூரி, சென்னை கிறிஸ்தவக் கல்லூரி, கோயம்புத்தூர் கலைக்கல்லூரி என்பனவற்றில் கற்று சென்னை பல்கலைக்கழகத்தில் புவியியல் பாடத்தில் பி ஏ பட்டம் பெற்றவர். பின்பு இலங்கையில் ஆசிரியராக கடமையாற்றும் போது இலங்கை பல்கலைக்கழகத்தின் கொழும்பு வளாகத்தில் நாடகத்துறையில் டிப்ளோமா பட்டமும் பெற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஆப்பிரிக்க கண்டத்தின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள லெசோத்தோ நாட்டிற்குச் சென்று ஆங்கில ஆசிரியராக பணியாற்றும் வேளை பிரித்தானியாவிலுள்ள ரான்ஸ்வேர்ல்ட் டியூட்டோரியல் காலேஜில் வெளிவாரியாக கற்று உயர்தர ஆங்கில டிப்ளோமா பட்டத்தையும் பெற்றுக்கொண்டார். மேலும் வடமாகாண ஓவியப் பரிசோதகர் திரு கனகசபை அவர்களிடம் ஓவியக் கலையையும் சங்கீத பூஷணம் நடேசன் அவர்களிடம் சங்கீதமும் கற்றுத் தேறினார். இந்தச் சங்கீத ஞானமே கவிஞருக்கு சந்தக்கவி படைக்க வாய்ப்பாக அமைந்தது. ஆசிரியப் பணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் பெற்ற அதே ஆண்டு இலங்கை மாத்தளை புனித தோமையர் கல்லூரியில் ஆசிரியராக பணியாற்றத் தொடங்கினார். திருமணத்தைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை வயவிளான் மத்திய மகாவித்தியாலயத்தில் ஏழு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார். தொடர்ந்து வன்னி வவுனிக்குளத்தில் உள்ள யோகபுரம் மகாவித்தியாலயத்திலும் அளவெட்டி அருணோதயா கல்லூரியிலும் அதிபராக கடமையாற்றினார். இலங்கை திருநாட்டில் ஏற்பட்ட இன முரண்பாடுகளைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஆப்பிரிக்காவின் தென்கிழக்கில் உள்ள சிறிய நாடான இலெசுத்து நாட்டில் ஆங்கில ஆசிரியராகவும் தென்னாப்பிரிக்காவின் திரான்ஸ்கி சுயாட்சி மாநிலத்தில் அமைந்துள்ள சென்ட் கத்தேர்ட்ஸ் உயர்தர பாடசாலையில் ஆங்கில ஆசிரியராகவும் ஆறு ஆண்டுகள் பணியாற்றினார். இங்கு ஆங்கிலத்துடன் புவியியல் பாடத்தையும் கற்பித்ததோடு அப்பாடசாலையின் மானிடவியல் பாடத்துறைக்குத் தலைவராக நியமிக்கப்பட்டதன் மூலம் சரித்திரம், புவியியல், மனையியல், தட்டச்சு ஆகிய பாடங்களை கற்பிக்கும் ஆசிரியர்களின் பாடக்குறிப்புகளைச் சரிபார்த்தல் மற்றும் கற்பித்தல், மேற்பார்வை செய்தல் போன்ற பணிகளையும் மேலதிகமாக மேற்கொண்டார். கனடா வாழ்க்கை. முப்பத்தியொரு ஆண்டுகள் இலங்கையிலும் ஆப்பிரிக்காவிலும் இளைய தலைமுறையினர் எழுச்சி பெறச் சிறப்பாக கல்வியூட்டிய கவிஞர் கந்தவனம் அவர்கள் தமது குடும்பத்தினருடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் பதினோராம் தேதி கனடிய மண்ணில் கால்பதித்தார். பனி படர்ந்த தேசத்தில் அனைத்தும் புதியது. சவால்களை எதிர்கொண்டு குடும்பத்தை பராமரிக்க வேண்டிய பணிகளை முதன்மைப்படுத்தினார். இதற்கு மத்தியில் கனடிய தமிழ் சமூகத்தின் செயற்பாடுகளிலும் தன்னை இணைத்து கொண்டு மிகுந்த ஈடுபாட்டுடன் செயற்பட்டார்.
தன்னலமற்ற உழைப்பின் மூலம் கனடிய தமிழர் மத்தியில் மிகப்பெரிய ஆளுமையாக திகழ்ந்தார். இலக்கிய புலமையும் இயல்பாகவே இலக்கிய ரசனையும் மிக்கவர். ஈழத்து தமிழ் இலக்கிய பாரம்பரியத்தில் வளர்ந்தவர். மாத்தளை, யாழ்ப்பாணம் ஆகிய இடங்களில் இலக்கிய வட்டம் நிறுவி தலைமை பொறுப்பேற்று ஈழத்து இலக்கிய வளர்ச்சிக்கு பணியாற்றியது போல் கனடாவிலும் பணியாற்றத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வீணை மைந்தன் தே. சண்முகராஜா, அளவெட்டி ஸ்ரீஸ்கந்தராஜா ஆகியோர் கனடா தமிழ் எழுத்தாளர் இணையத்தை உருவாக்கிட அதில் இணைந்து அதன் ஆரம்பத் தலைவராகவும் பணியாற்றி கனடிய மண்ணில் அரும்பு என்னும் சிறுகதை தொகுதியை வெளியிட்டு கனடிய எழுத்தாளர்களை ஊக்கப்படுத்தினார். கவிநாயகர் தொடங்கிய பணி நம் மத்தியில் பல படைப்பாளிகளை உருவாக வித்திட்டது எனில் மிகையாகாது. கவிஞரும் கவிதையும். ஈழத்தில் கவிஞர் கந்தவனம் அவர்கள் புகழ்பெற்ற கவிஞராக திகழ்ந்தவர். கவியரங்கிற்கோர் கந்தவனம் என இரசிகமணி கனக செந்தில்நாதன் அவர்களால் பட்டம் சூட்டப்பெற்றவர். கவிதை அவரது இயற்கைச் சொத்து. மரபோ புதிதோ எதுவானாலும் படைப்பதில் விற்பன்னர். அவர் கவிதைகளில் சந்தமும் எதுகையும் மோனையும் இயல்பாக அமைந்திருக்கும். தாம் எடுத்துக்கொண்ட கருப்பொருளை விளக்க அளவானதும் அழகானதுமான சொற்களை பயன்படுத்துவார். வெண்பாவுக்குப் புகழேந்தி என்பர். ஆனால் கவிநாயகர் கந்தவனம் ஐயா அவர்களும் வெண்பா பாடுவதில் வல்லவர். வெண்பாக்களை மிக எளிதாக படைக்கும் ஆற்றல் மிக்கவர். இதற்கு அவர் எழுதிய பல வெண்பா நூல்கள் சான்றாக உள்ளன. அவற்றுள் சேக்கிழார் வெண்பா, நித்தியானந்த வெண்பா, விபுலானந்த வெண்பா, விநாயகர் வெண்பா, செவரத்தின வெண்பா, ஐம்பொறி வெண்பா, ஐம்பூத வெண்பா, சோமசுந்தரப் புலவர் வெண்பா, புதுவாழ்வு பூவண்டு, விஸ்வலிங்க வெண்பா, நற்பொருள் நாற்பது என்று பல்வேறு வெண்பா நூல்களை குறிப்பிடலாம். இவை ஒவ்வொன்றும் நாற்பது நேரிசை வெண்பாக்களால் ஆக்கப்பட்டவை. இதுவரை எண்பதுக்கு மேற்பட்ட நூல்களை வெளியிட்டுள்ளார்.
கனடா தமிழ் எழுத்தாளர் இணையம் ஒழுங்கு செய்த யாப்பிலக்கண வகுப்பை கவிஞர் வி. கந்தவனம் அவர்களும் பண்டிதர் மாசே அலெக்சாந்தர் அவர்களும் முன்னின்று நடத்தினர். இதில் பலர் பங்கு பற்றிய போதும் இறுதியில் எட்டு கவிஞர்கள் தேர்ச்சி பெற்று மரபு கவிஞர்களாக சான்றளிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். தொடர்ந்து இரண்டு ஆசான்களும் இணைந்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கனடா தமிழ் கவிஞர் கழகத்தை உருவாக்கினர். பல எதிர்ப்புகளும் முரண்பாடுகளும் வந்தபோதும் கவிஞர்களுக்கு தனியான அமைப்பு தேவை என்பதை எடுத்து கூறி எட்டு கவிஞர்களையும் உறுப்பினர்களாக கொண்டு கழகத்தை இயங்க வைத்தனர். ஆரம்பத் தலைவராக மாவலி மைந்தன் சி. சண்முகராஜா அவர்கள் நியமிக்கப்பட்டார். இரு ஆசான்களும் யாப்பிலக்கணம் கற்பிக்கும் பணியை தொடர்ந்து நடத்தி வந்தனர். அவர்கள் பணியை தற்போது பாவலர் மாவலி மைந்தன் சண்முகராஜா அவர்கள் செய்து வருகின்றார். கவிநாயகர் என்று அனைவராலும் அழைக்கப்பட்டவர் கந்தவனம் ஐயா ஒரு ஒருவரே. அவர் கனடாவில் பல மரபுக் கவிஞர்களை உருவாக்கிய பெருமைக்குரியவர். கவிஞரும் நானும். நான் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதுகலை கற்கும் போது கவிஞர் கழகத்தில் இணைந்து இருவரிடமும் யாப்பிலக்கணமும் தமிழ் இலக்கியமும் கற்றுக்கொண்டேன். கவிஞர் கந்தவனம் ஐயா அவர்களிடம் கற்பதற்கு கிடைத்த வாய்ப்பு பூர்வ ஜென்ம புண்ணியமாகவே கருதுகின்றேன். கவிஞர் அவர்களின் பேச்சில் ஓர் அபூர்வ சக்தி உண்டு. அவர் கூறுவதை யாரும் தட்டிக் கழிக்க மாட்டார்கள். அவ்வாறானதொரு நிலையும் எனக்கும் ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு புதிய செயற்குழு தெரிவின் போது கவிஞர் கழகத்தின் பொருளாளர் பதவியை ஏற்கும்படி என்னை அழைத்தார். நான் பல காரணங்களை கூறி, குறிப்பாக நான் கழகத்திற்கு புதியவன் என்று மறுத்துவிட்டேன். அவர் ஏற்கவில்லை. இறுதியில் அவரது பேச்சை தட்ட முடியாது பொருளாளர் பதவியை ஏற்று நான்கு வருடங்கள் பதவி வகித்தேன். அன்பும் அனைவரையும் அரவணைக்கும் பண்பும் நிறைந்தவர். இன மத பிரதேச வேறுபாடுகள் அற்றவர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் கொள்கையைக் கொண்டவர். சமூகத்தில் அக்கறை கொண்டவர். சக மனிதரை நேசித்த மகத்தான மனிதாபிமானி கவிநாயகர்.
கவிஞர் ஐயா பல விருதுகளையும் மதிப்புகளையும் பெற்றவர். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கனடா தமிழ் கவிஞர் கழகம் இலக்கிய வித்தகர் பட்டம் வழங்கி கௌரவித்தது. கோவிட் பெருந்தொற்று காலம் என்பதால் ஐயா நேரடியாக கலந்து கொள்ளாத போதும் அவரது இல்லம் சென்று அதனை வழங்கினோம். மதிப்புறு முனைவர், கவியரங்கிற்கோர் கந்தவனம், கவிநாயகர், வாழ்நாள் சாதனையாளர் என ஏகப்பட்ட விருதுகளை பெற்றவர். ஆனால் அவர் எப்போதும் கவிநாயகர் பட்டத்தையே விரும்பி பயன்படுத்துவார். சமயத்தொண்டு. சைவம் தமிழ் இரண்டையும் தம்மிரு கண்களாகப் போற்றியவர். அதன் வளர்ச்சிக்காக அயராது பாடுபட்டவர். மிகுந்த இறைபக்தியுடையவர். குறிப்பாக பிள்ளையார் மீது அதீத பக்தியுடையவர். யாழ்ப்பாணச் சைவ சித்தாந்த மரபில் எப்போதும் வாழ்ந்தவர். கனடாவிலும் சைவ சமயத்தை வளர்ப்பதில் முன்னின்று உழைத்தவர். ஆத்மஜோதி தியான நிலையத்தின் தலைவராகவும் ஒன்டாரியோ இந்து சமயப் பேரவை, கனடா சைவ சித்தாந்த மன்றம் போன்ற அமைப்புகளின் காப்பாளராகவும் இந்து ஆலயங்களின் அறங்காவலராகவும் இருந்து சைவ சமயத்தின் வளர்ச்சிக்காக பெரிதும் தொண்டாற்றினார். மேலும் தமிழர் புலம்பெயர்ந்து வாழும் நாடுகளில் வளரும் சைவத்தமிழ் சிறார்கள் சைவ சமயத்தை கற்பதற்காக புதிய சைவ வினாவிடை பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, அகத்தியரும் விநாயகரும், ஔவையாரும் முருகப்பெருமானும் போன்ற நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார். இவை யாவற்றுக்கும் மேலாக ஐயாவின் சைவத் தொண்டிற்குச் சான்றாக அமைவது அவரது பாவாரம் நூலாகும். தமிழகத்திலும் ஈழத்திலுமுள்ள நூற்றி எட்டு சிவாலயங்களின் தலவரலாறு, மூலமூர்த்தியின் பெருமை யாவற்றையும் வெண்பா, விருத்தப்பா வடிவத்திலும் பாடியுள்ளார். இது பதிக அமைப்பு முறையைச் சார்ந்ததாகும். கவிஞர் தனது குலதெய்வமான வீரகத்தி பிள்ளையார் பெருமானுக்கு விநாயகப்பா பாடியுள்ளார். மேலும் வீரகத்தி விநாயகர் ஊஞ்சல், குரும்பசிட்டி விநாயகர் ஊஞ்சல், நல்லூர் நாற்பது மற்றும் புண்ணியம் பதிகம் என்பனவும் கவிஞர் பக்தி இலக்கியத்துக்கு ஆற்றிய பணிக்குச் சான்றாக உள்ளன.
கவிஞர் ஐயா அவர்கள் இருமொழி புலமை மிக்கவர். சபையோரை கட்டிப்போடும் சிறந்த பேச்சாளர். கவிநாயகர் கனடாவில் முப்பத்தி ஐந்து வருடங்கள் வாழ்ந்தவர். தம் இனத்தின் மீது கொண்ட பற்றுதலால் தமிழ் மொழி, பண்பாடு, இலக்கியம், சைவ சமயம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக அயராது பாடுபட்டவர். கனடா தமிழ் கவிஞர் கழகத்தின் நிறுவனர், காப்பாளர். கனடா தமிழ் எழுத்தாளர் இணையத்தின் நிறுவனர், ஆரம்பத் தலைவர், ஆலோசகர், இன்னும் ஏகப்பட்ட அமைப்புகளின் காப்பாளர், பத்திரிகை ஆசிரியர் என பல பதவிகளை வகித்து கனடிய தமிழ்ச் சமூகத்தின் மிகப்பெரிய ஆளுமை, தமிழ் அறிஞர். தனது தொண்ணூற்றி ஓராவது வயதில் எம்மை விட்டு பிரிந்தாலும் கனடா தமிழ் கவிஞர்களிடம் எப்போதும் அவர் வாழ்ந்து கொண்டே இருப்பார்.